ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. நான் நிறையா வந்து இந்த சேனலில் டிப்ஸு நிறையா போட்டிருக்கேன். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. அதனால் யாருமே வந்து என்ன பிரச்சனை வந்தாலுமே கவலையே படாதீங்க. எல்லாமே தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போயிடாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லையேன்னு யோசிக்க வேண்டாம். ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்கே வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதெல்லாம் உபயோகிச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் தான் இருக்கும். நீங்கள் வந்து எதுவுமே தவறான முடிவே எடுத்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் வந்து என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. எந்த பிரச்சனையை கண்டும் பயந்து ஓடிடாதீங்க. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து கம்பல்சரி என் சேனல் பார்த்து நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகணும். எதுக்குமே வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இங்கே பாருங்கள், இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் இது வச்சுருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறனால இத்தினூண்டு இருக்குது. ஆனால் இதை விட பெருசாக இருக்கும். பொக்கிஷ அறைன்னே வச்சுருப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பொக்கிஷ பெட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ இது பாருங்கள், இதில் வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்கள், ரெட் கிளாத்து. இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ளே நீங்கள் ஒரு க்ரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை இதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவிலில் வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த ஃபோட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்கள், முழு பாக்கு ஒன்று, வசம்பு ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு, ஏலக்காய் ரெண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம். இது பாருங்கள், நீங்கள் இங்கே இதில் பாருங்கள், இப்படி போட்டுருங்க. இதெல்லாம் ஒரு சைடாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. உங்களோட இஷ்டம். அந்த பூ போட்டிருக்கிறது இதெல்லாம் நான் வந்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால இதில் வந்து ஒரு ரூபா காயினோட இருக்குது. ஓகேங்களா? அதை தவிர நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஸ்டோன்ஸு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த ஸ்டோன்ஸையும் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேலே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க. அது எடுக்கவே எடுக்காதீங்க. இது வச்சுட்டே வாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பெட்டி வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இது இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸு, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சதுனாக்கா அந்த ஆந்த மேலே வாகனம் பண்ணுற லக்ஷ்மியை கூட இங்கே நீங்கள் ஒரு சின்னதாக பீஸ் ஒட்டிக்கலாம். வேணும்னா ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் மொத்தமாக அது வைக்கிற இடத்துல வெளியில் பக்கமாக கூட ஒட்டிக்கலாம். இது அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த பெட்டியை. இது பாருங்கள், இதுக்கு லாக்கு கூட இருக்குது. நீங்கள் இங்கே சின்னதாக பூட்டு போ கூட போட்டுக்கலாம். இது வந்து டீ வுட்டு, ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறமா வந்து சாண்டில்வுட், ரெட் சாண்டில்வுட்டோட இது பண்ணினது. இதுக்குள்ளே வந்து நான் ஒரு சாண்டில் பீஸ் கூட போட்டுக்கலாம். நீங்கள் சாண்டில்வுட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பணத்தையும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து மயிலிறகும் போடுறேன் அதில். அதுக்கப்புறம் வந்து கேஷ் கேஷ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து என்ன வேணாலும் வைக்கலாங்க. பத்து ரூபா கூட வைக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்கள் எண்ணிட்டெல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுலலாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதில் ஒரு சாண்டல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நான் இதில் போட்டேன். பாருங்கள், இது இவ்வளோ தான். இந்த பெட்டியில் நீங்கள் வர்றதுக்கு பணத்தை போட்டுவாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும். ப இந்த க கண்ணாடியில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடியை ஆக்சுவலாக அந்த கண்ணாடி அதில் வச்சுருக்கிறதுக்கு ரீசனு பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு. பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகும். இதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடி அதில் வச்சுருக்கிறது. இது ரொம்ப நல்ல பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜு. வீட்டில் இருக்கிறவங்க யார் பணத்தை மட்டும் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணால் வேறு யாரும் அதை தொடக்கூடாது. யார் வேணாலும் இதை வந்து வச்சுக்கலாம் வீட்டில். பரம்பரை பரம்பரையாக இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த பெட்டி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னாக்கா. நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா விவரமும் உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ SPIRITUAL PRODUCTS ஓ இன்னும் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.